நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். மாசி மாத தமிழ் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மாத மாசி மாதத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல குருவும், கன்னியில கேதுவும், மகரத்துல செவ்வாய் புதன் சுக்கிரனும், கும்பத்துல சூரியன் சனியும், மீனத்துல சந்திரன் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்புங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் சிறப்பா இருக்கு, யாருக்கெல்லாம் சுமாரா இருக்கு அப்படிங்கிறத நம்ம வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நினைச்ச காரியங்கள் கை கூடுறதுக்கான ஒரு அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஸ்டேஷ்னரி ஃபீல்டில் இருக்கிறவங்க, மேடை பேச்சு பேசுகிறவங்களுக்கும், பிரிண்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கும், புகைப்படத் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்க போகுதுங்க. தேவையில்லாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்கறது மட்டும் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்தை செவ்வாய் புதன் சுக்கிரன் அந்த மூன்று பேரும் பார்க்குறாங்க. செவ்வாய் பா வந்து பார்க்கறனால உங்களோட வார்த்தைகளில் கொஞ்சம் கோபம் அதிகமாக தென்படும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இல்லை அப்படின்னா அற்புதமான சில நட்புகளை நீங்கள் இந்த மாதம் இழக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்துடும். அதனால வாக்குல கொஞ்சம் நிதானம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இரண்டாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன் பத்தாம் இடத்துல ராகுவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காருங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. தொழில் மூலியமாக உங்களுக்கு நல்ல பணவரவு கிடைக்கும். திடீர்னு ஒரு ஆர்டர் கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு இருக்கும். அது குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த மாதம் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். பண வரவு வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி அம்மா மூலியமாகவும் உங்களுக்கு பணம் வர பணம் வரத்துக்கான வாய்ப்புகள், பயணத்தின் மூலியமாக பண வரவு, இந்த மாதிரியான அற்புதமான மாதமாக உங்களுக்கு பண வரவுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. அடுத்து உங்களுக்கு மூன்றாம் இடமான சூரியன் பாக்கியஸ்தானத்துல இருக்காருங்க. அப்ப கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஏன் அப்படின்னா மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களோட மூன்றாம் இடத்தையே பார்க்குறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்றவங்களுக்கு, ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு உங்க ஜாதகத்திலையும் அந்த அமைப்பு வலுவாக இருக்கிற பட்சத்துல இந்த மாதம் கட்டாயம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குங்க.
நான்காம் இடத்துல கேது இருக்காருங்க. கூடவே சந்திரன் ராகுவோட பார்வை இருக்கு. நிலம் சம்பந்தப்பட்டு இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் புதுசாக எந்த முடிவும் எடுக்காம இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா நிலத்துக்கு காரகனாகிய செவ்வாய் போய் எட்டாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கிறவங்களும், நிலம் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதம் கொஞ்சம் அதை வந்து நீங்கள் அமைதியாக தள்ளி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் ஜாதக ரீதியாக அதற்கு அற்புதமான நேரம் இருந்தால் மட்டும் இந்த மாதம் நீங்கள் முக்கியமான விஷயங்களை வந்து முடிவெடுக்கிறது நல்லதுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்து உங்களோட அஞ்சாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாருங்க. அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளுக்கான ஸ்தானம். அப்போ இவ்வளோ நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த மாதம் குழந்தை இருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது அஞ்சாம் இடம். அப்போ உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த வாய்ப்புகள் இந்த மாதம் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் நல்ல கவனமாக இருப்பாங்க. நல்ல மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்க போகுது. ஆறாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல சனி பகவான் பார்வைப்படுறது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உங்களோட சக பணியாளர்கள் கிட்ட, ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணுங்க. இல்லை தேவையில்லாத சிக்கல்களில் உங்களை வந்து அவங்க மாட்டி விடுறதுக்கான அமைப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது வாழ்க்கை துணைக்கான ஸ்தானம், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னருக்கான ஸ்தானங்க. இந்த இடத்துல குரு பார்வை படுதுங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. ரொம்ப நாளாக கல்யாணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமணம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸோட ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலை இந்த மாதம் மாறும். அவர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அப்படிங்கிற விஷயத்துல நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அதன் மூலியமாக பிஸ்னஸ் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் அற்புதமாக இருக்க போதுங்க. உங்களுக்குள்ள நடந்துட்டு இருந்த சின்ன சின்ன சண்டைகள் வந்து இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் இரண்டாம் திருமணம் கைகூடுறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கிறனால பயணத்தின் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஆயுதங்களை கையாளக்கூடிய துறையில் இருக்கிறவங்க குறிப்பாக ரொம்பவே கவனமாக இருக்கணும். கா வந்து காவல்துறை, மிலிட்ரியில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஆயுதங்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழிலில் இருக்கிறவங்களும் இந்த மாதம் கவனமாக இருக்கணுங்க. சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல், அதனால் மிக மிக கவனமாக இருக்கணும். அடுத்து பாக்கியஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சனி இருக்காங்க.
சூரியன் பாகிஸ்தானத்தில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தந்தை மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவும் த பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கான அமைப்புகளும், அரசாங்கத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு வர்றதுக்கும், நீண்ட நாளாக கான்ட்ராக்டில் இருக்கவங்க அங்கேருந்து பணம் வராமல் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் பணம் வர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு இருக்குங்க. அடுத்து பத்தாம் இடத்துல சந்திரன் ராகு சேர்க்கை. உத்தியோகத்துக்காக வெளிநாடு போகணும், ஆன்சைட் போகணும்னு நினச்சிட்டு இருக்க சாஃப்ட்வேர் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு நல்ல சூப்பரான அமைப்பாக இருக்குது. அதே மாதிரி ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அறநிலைத்துறையில் இருக்கவங்க, ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்க, குறிப்பாக டாக்டரில் ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் எஜுகேஷன் துறையில் ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான மாதமாக இருக்குங்க. நீங்கள் தொழில் ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கான ஒரு அமைப்பு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பும் ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்து பதினோராம் இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு இருக்காருங்க. குரு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்களுக்கு பண வரவு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் மூலியமாக அருமையான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஒரு நல்ல பணவரவு இருக்குங்க. பனிரெண்டாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் அதிபதி எட்டில் இருக்காருங்க. தூக்கத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்குங்க. அமைதியாக மனசை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தூங்கும்போது உங்களுக்கு ம ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னா குரு பகவான் வழிபாடும் புதன் பகவான் வழிபாடும், அதாவது பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை பயக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்கள் ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு நல்லா சாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நான் இப்போ சொன்ன நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக நடக்குங்க. இன்னும் உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இப்போ எனக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் இருக்குது, என்னோடய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. நான் ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான க ப்ரெடிக்ஷன்ஸாக சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.